அப்போ ரொம்ப சிம்பிளான விஷயம். வயிறு நிறைய பழத்தை சாப்பிட்டு அவங்களுக்கு சோத்தை சாப்பிட்டு அவங்க செத்து போயிட மாட்டோம். ஆனாலும் அவங்களுக்கு புரிய வைக்கலாம். எப்படி இது ஆர்கானிக் ரைஸான்னு கேட்க போகிறோம். அப்போ என்ன அர்த்தம்? வீட்டில் கேட்கக்கூடாது, நம்மளே வாங்கிட்டு போயிடணும். கைக்குத்தல் அரிசி வாங்கிட்டு போயிடணும். இந்த பாலிஷ்டு ரைஸ், அதனால தானே ரொம்ப நோய். பாலிஷ் பண்ண ஒரு அரிசியில் ஃபைபரே கிடையாது. அப்போ நார்ச்சத்து இல்லாமல் நீர்ச்சத்து இல்லாமல் டுபாக்கூர் அரிசியை சாப்பிட போய் தான் சக்கரை வியாதிக்கு வருது. அவன் கரெக்டாக நான் சக்கரை வியாதி வந்துச்சு வந்துச்சு புலம்புறோம். சிம்பிளான கான்செப்ட். கைக்குத்தல் அரிசிக்கு மாறிடுங்க. தண்ணி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஆட்டம் சீரக தண்ணீர், நெல்லிக்காய் தண்ணீர், ருசி கேட்கணும் நாக்கு. ஒரு நாள் சீரக தண்ணியாக குடிங்க, ஒரு நாள் நெல்லிக்காய் தண்ணியாக குடிங்க, ஒரு நாள் ரோஜாப்பூ ஊற வச்சு ரோஜாப்பூ தண்ணி குடிங்க, ஒரு நாள் கருஞ்சீரகத்தை ஊற வச்சு கருஞ்சீரக தண்ணி குடிங்க. ஸோ வாத பித்த சகல ரோகங்களையும் நீக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் அதில் அடங்கியிருக்கு. அதே கரெக்டாக நாக்கு. இப்படி உங்கள் லைஃப் ஸ்டைலை வச்சுக்கிறீங்க. என்ன ஆனாலும் சரி, பயாலஜிக்கல் இப்படி ராத்திரி 9 மணிக்கு படுக்க சொல்கிறாரு, அட்லீஸ்ட் 10 மணிக்காக படுங்க. 10 மணிக்கு தான் சாப்பிடுவேன், 10 மணிக்கு தான் வீட்டில் பிள்ளைய வருது, இப்படிலாம் சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக உங்கள் உடலுக்கு ஊறு செய்கிறீங்க. உடலுக்கு ஊறு செஞ்சால் அந்த உயிருக்கு ஆபத்து. உயிருக்கு ஆபத்துங்கிறத 108 வந்து இல்லை. நீங்கள் டெய்லி மாத்திரை சாப்பிட்டாலே அந்த கொடுமை தான். யார் யாத்திரை வர வரைக்கும் மாத்திரை சாப்பிட்றாங்களோ, யார் யாத்திரை?
மேலே போகிற யாத்திரை.
காசி யாத்திரை இல்லை, இறுதி யாத்திரை போகிற வரைக்கும் மாத்திரை சாப்பிட்றாங்களோ அவங்க சீக்கிரமாக டயாலிசிஸ் பேஷண்ட்டாகவும் ப்ரொமோஷன் ஆகிடுறாங்க.
மேலே
இதெல்லாம் சொசைட்டியில் நடக்கிற யதார்த்தங்கள். சார் இதுக்கு மாத்திரை சாப்பிட்றேன், நான் அதை சாப்பிடலாமா? ஒருத்தர் கேள்வி கேட்டார். மாத்திரையெல்லாம் விட்டு தொலைக்கணுங்கிறத தமிழ்நாடு இயற்கை மருத்துவ சங்கம் பாடுபடுது. To cut medical expenses all your family. மருந்து மாத்திரை இல்லாமல் ஆரோக்கியமாக வாழணும். அதுக்கு என்ன வழி? இயற்கை மருத்துவ சங்கம் சொல்கிறது என்ன? இந்த அண்டத்தில் உள்ளதான் பிண்டம். நல்லா தண்ணி குடிங்க, நல்லா யூரின் அவுட்புட் போங்க, இயற்கை உணவாக நல்லா சாப்பிடுங்க, 2 வேளை மோஷன் போங்க, காலை மாலை 2 டைம்ஸ் 2 பாத்ரூம் போனீங்கன்னா ஆரோக்கிய தேவதை நீங்கள் தான். 2 தடவை போறீங்களா? ஒரு மீட்டிங் கேட்டேன். Yes sir, weekly 2 times போயிடுறேன் அப்படிங்காங்க. அது வீக்லி 2 டைம்ஸ் தான் மொபைல் சேஃப்டி டேங்காக இருந்திருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ நம்ம ரொம்ப மானிட்டர் பண்ணுறதுக்கு அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட்லாம் தேவையில்லை. பசிக்க பசிக்க பழம், சாப்பாடை மாடு கணக்காக சாப்பிடணும். எப்படி மாடு கணக்கா? எப்படி நாம் ஏன்னா மாடு போகிற சாணி மணக்குது, நம்ம சாணி தான் நாறுது.
அதுதான்
அப்போ என்ன செய்யலாம்? நொறுங்குத்தின்னா 100 வயசுங்கிற முறைக்கு நல்ல நிதானமாக நிறுத்தி நிறுத்தி சாப்பிடுங்க.
மென்று சார்.
ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பீங்க. ராத்திரி என்னானாலும் சரி சீக்கிரமாக படுத்து பழகுங்க. ஆனால் வெறும் தாந்தினியாக இல்லாமல் நான் மட்டும் நல்லா இருக்க கூடாது, என் சுற்றி உள்ளவங்க நல்லா இருக்குன்னு ஒரு மனோபாவம் என்ன இருக்கும். இயற்கை மருத்துவ சங்கம் அந்த வேலையை பண்ணுறது. பெரிய பெரிய மகான்கள் பண்ணி ஆரம்பித்த வேலை என்ன? இது மக்களுக்கு போய் சேரணும். காந்தி நிர்மாண திட்டங்களில் ஒன்று தான் இயற்கை வைத்தியம்.
இயற்கை வைத்தியம்.
காந்திக்கு இதுக்கு சம்பந்தம் தான் வழிகாட்டி. அவர் சொன்ன விஷயத்த ஆஸ்மச் வழிகாட்டி. அவர் சொன்ன விஷயத்த ஆஸ்மச் ஆஷியக்கான் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அதை நம்ம ஆரம்பிப்போம். ஏன்னா எல்லாரும் விவரமாக சம்பாதிச்சிருவீங்க. ஒரு நேரம் வரும் பிள்ளை உங்களை ரிஜெக்ட் பண்ணும். உங்கள் சம்பாத்தியம் சரியில்லை அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணுறாங்களா இல்லையோ, நீங்கள் நோயாளியானா உங்களை ரிஜெக்ட் பண்ண போகிறாங்க. நீங்கள் நோயாளி ஆகிறதுக்கு முன்னாடி எப்பயுமே ஹெல்த்தாக இருந்தீங்கன்னா உங்களை எல்லாருக்கும் பிடிக்கும். எப்போ ஹெல்த்தியாக இருக்க முடியும்? நாம் நல்லா இருந்து மற்றவங்களும் நல்லா இருக்கும்னு நினச்சா ஹெல்த்தியாக இருப்போம். அந்த மைண்ட் செட்டிங் இருக்கணும். தாந்தினியாக இருந்தால் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாது. இயற்கை பொருளுக்கு மதிப்பு கொடுங்க. நாம் நல்லா இருக்கணும், என் சுற்றியுள்ள மக்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கும் போது அந்த ஈகை மனோபாவம் வரும். அது கொடுக்கும் மனோபாவம் வர வர உங்கள் ஆரோக்கியம் பெருகும் என்பதை மட்டும் சொல்லிக்கொண்டு இப்போதைக்கு விடைபெறுகிறேன். வாழ்க நலமுடன், வாழ்க நலமுடன்.
இப்போ இதோட இந்த இயற்கை வாழ்வியல் முகாமோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இப்போ எல்லாருக்கும் இயற்கை உணவு வழங்கப்படும். அமைதியாக ரசித்து ருசிச்சு அதை மட்டும் கவனம் செலுத்தி நல்லா மென்று சாப்பிடணும். அது ஒரு பயிற்சி. ஒரு ஒரு 15 நிமிடம் 20 நிமிடம் எடுத்துக்கணும். வேணுன்ற அளவுக்கு வாங்கி சாப்பிட்டுக்கலாம்.
தயவுசெய்து
நிதானமாக சாப்பிடுங்க. சாப்பிட்டு இலையை மட்டும் குப்பைத்தொட்டியில் போட்டுருங்க. தட்டை ஒரு ஓரமாக வச்சுருங்க.
ஒரு முக்கியமான விஷயம், பேசும்போது சாப்பிடக்கூடாதுங்கிறது மீடியா சொல்றோம். நீங்களும் அதே மாதிரி சாப்பிடும்போது பேசுறீங்க அப்படின்னா பேசிட்டே சாப்பிட்டீங்கன்னா இங்கே சலைவா உற்பத்தி ஆகாது, வயிற்றுல ஹைட்ரோகுளோரிக் அமிலம் சொல்லிட்டாங்க. அதனால டெடிகேஷனாக சாப்பிடுங்க உணவு விஷயத்துல.
அது மாதிரி இப்போ உணவு வரும், எல்லாம் சாப்பிட வேணாம், பிரார்த்தனை பண்ணிட்டு நம்ம சாப்பிடலாம். அப்புறம் நம்ம இயற்கை விவசாயத்துலேருந்து காளிமுத்து ஐயா வந்திருக்காங்க.
இல்லை இல்லை பேச அப்புறம் பேச பேச.
ஐயா காளிமுத்து ஐயா, நீங்க அந்த உணவை பத்தி ஒரு வார்த்தை சொல்லிட்டு
இல்லை, நீங்கள் உணவு கொடுத்துருவோம், நேரம் ஆயிடுச்சு.
உணவு கொடுத்துருமா
உணவு குறித்து அந்த ஒரு விஷயம் ஐயா, ஐயாவுக்கு ரொம்ப நன்றி ஐயா.
ஐயா?
இப்ப சீனி யாருக்கு சீனி இருக்கு? யாருக்கெல்லாம் சீனி இருக்கு?
இல்லை,
அப்படியே கொஞ்சம் தள்ளி தள்ளி உட்காந்துக்கோங்க, இந்த பரிமாறது வசதியாக இருக்கும்.
இப்ப நீங்க தயவுசெய்து முடிவு கேட்டா சீனிக்கு பதிலாக வெளியே டாக்டர்
ஒட்டி உட்காந்துட்டீங்க. எல்லாரும் வரிசையா
அவுள் உணவுகள்.
நாட்டு சர்க்கரை இருக்கு, இயற்கையான இது ஒரு சுவையான பழம், சப்போட்டா பழம் இருக்கு. இயற்கை விவசாயி உங்களுக்கு காய் கொண்டு
ஐயா
இந்த இது உங்களுடைய இவருக்கு போய் சேருதுங்கய்யா பணம் யாருக்கு?
சாப்பிட வேணாங்க.
கொய்யாப்பழமும் தேங்காவும் இல்லை.
என்னங்க
கொஞ்சம் அப்படியே பின்னாடி தள்ளி உட்காந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
கொய்யாப்பழமும் தேங்காவும் இல்லை.
அவருக்கு முதல்ல பணம்
ஐயா? கொய்யாப்பழம் தேங்காய் இந்த அம்மா வேற எதுவும்.
இல்லை
அவர் போயிட்டு உங்களுக்கு பேக் பண்ணிட்டேன்.
அது
கேமரா
தகவல் தொழில்நுட்ப
எத்தனை?
அமைதியா சாப்பிடுங்க, பையா மென்று சாப்பிடுங்க. பத்தாதவங்க கேட்டு வாங்கிக்கோங்க. சில பொருள் மெல்ல முடியலன்னு சொன்னா அது பிறகு அவ்வளோ
உணவு படம் ரெடியா?
யாரும் வயிறு வயிறா போக வேணாம்.
உணவு பாரு.
பையா சாப்பிடுங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேல சாப்பிடுங்க. ஏன்னா இவங்க 3 மணி நேரம் பேசியிருக்காங்க. ஒரு அரை மணி நேரம் சாப்பிடுங்க.
உங்களோட போட்டோ எடுக்குவா?
சரி சரி சரி.
உணவு படம் எனக்கு மறந்துச்சு, யாருக்கு ஞாபகத்தில் இருக்கு?
நான் பாடுறதாங்க.
சரி, நான் அவள் சொல்ல திருப்பி சொல்ல, இறைவா நீ உண்ணும் உணவே உயிராகும், இந்த உயிரே என்னை வளர்க்கிறது, இந்த உலகிற்கு நன்மை தரும் விவசாயிகளுக்கு நன்றி, இந்த உணவை ஆக்கி கொடுத்த சூரிய பகவானுக்கு நன்றி.
வந்துருச்சா உங்களுக்கு? எத்தனை இருக்கு? 1, 2, 3, 4 பேர்.
நன்றி இறைவா, நன்றி. வாழ்க நலமுடன், வாழ்க நலமுடன், வாழ்க நலமுடன். அடுத்து அமுத உணவு வரும்.
தனியாக மிக்ஸ் ஆயிடக்கூடாது.
ஐயா, எல்லாருக்கும் உணவு வந்துருச்சா?
<laughs>